ஆன்லைன்ல பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா அதுவும் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாம இவங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாம பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எப்படி ஏர்ன் பண்றதுன்னு சொல்லி ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் கீழே கேப்ஷன்ல காண்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்திருக்கேன் ஜஸ்ட் ஹேண்ட் டெக்ஸ்ட் பண்ணுங்க அவங்களே ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு போட் லிப்ட் தான் ரொட்டேட்டிங் ஃபால்க்ரிக் வீல் ஃபால்க்ரிக் வீல்னு சொல்லப்படுற இது ஸ்காட்லாண்டோட ஃபால்க்ரிக் நகரத்துல உள்ள ஒரு தனித்துவமான இயந்திரம் ஃபால்க்ரிக் வீல்னு சொல்லப்படுற இந்த இயந்திரம் ரெண்டு கேனல ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு எளிதா கொண்டு போக உதவுது பொதுவா நீர்வழி போக்குவரத்து எடுத்துக்கிட்டா ஒரு இடத்துக்கும் மற்றொரு இடத்துக்குமான உயரம் அதிகமாக இருக்கும்போது அங்கெல்லாம் இந்த மாதிரியான லாக் கேட் யூஸ் பண்ணி நீரோட உயரத்தை அதிகரித்து அல்லது குறைச்சு நீர்வழி போக்குவரத்தை சரி செய்வாங்க இந்த உலகத்தோட பெரும்பாலான இடங்கள்ல இந்த மாதிரியான சிஸ்டம் தான் இருக்கு ஆனா ஸ்காட்லாந்துல மட்டும் இந்த சிஸ்டத்துக்கு பதிலா ரொட்டேட்டிங் போட் லிப்ட் ஒரு புதுவிதமான சிஸ்டத்தை யூஸ் பண்றாங்க இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த இயந்திரம் ஒர்க்கிங்ல இருக்கும்போது அதோட எடை கிட்டத்தட்ட மூவாயிரம் டன் இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இவ்ளோ பெரிய எடை கொண்ட இந்த இயந்திரம் இயங்குறதுக்கு வெறும் ஒன்னு புள்ளி அஞ்சு கிலோவாட் மின்சாரம் மட்டும் தான் பயன்படுத்தப்படுது

போக பல்வேறு இடங்கள்ல ஏறி ஏறி இறங்கணும் அதனால படகு போகிற நேரமும் அதிகமா இருந்துச்சு இத மையமா வச்சு இந்த பிரச்சனையை சரி செய்ய உருவாக்கப்பட்டதுதான் இந்த பல்கிரிக் வீல் இந்த வீல் பிரம்மாண்டமான இயந்திரம் மட்டும் கிடையாது ஒரு விசித்திரமான இயந்திரமும் கூட இந்த போட் லிப்ட பொறுத்த வரைக்கும் இதுல ரெண்டு ஆர்ம்ஸ் இருக்கும் இதோட மொத்த விட்டம் முப்பத்தஞ்சு மீட்டர் இந்த ரெண்டு ஆர்ம்ஸும் இந்த இரண்டு கேனல்களுக்கும் மேலையும் கீழேயுமா போயிட்டு வரும் அது எப்படின்னா ஒரு கேனல்ல இருந்து மேல போகிற படகு வீல் மூலமா மேல போய் அங்க இருக்கிற இன்னொரு கேனலுக்குள்ள இறக்கப்படும் சரியா கப்பல் இந்த ஆம்ஸுக்குள்ள வந்ததும் ரெண்டு கேட்ஸ்

இது ஒரு முக்கியமான இடமா அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாம இந்த பல்கிரிக் வீல் பல்வேறு முக்கிய திட்டங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்குது இது சுற்றுலா தொழிலுக்கு மட்டுமே பயன்படாம பல வணிகம் மற்றும் பொருளாதாரத்துக்கும் பயன்படுது பல்வேறு வகையான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் இந்த இடம் ஈர்த்து கொண்டுதான் இருக்கு சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு சிறந்த அனுபவத்தையும் தருது இந்த வீல் ஸ்காட்லாண்டோட பண்பாட்டை இயற்கை மற்றும் தொழில்நுட்பத்தை ஒரே இடத்துல இணைச்சி காட்டுது இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு பெருமிதமான அனுபவமாகவும் இருக்கு